நாமக்கல் மாவட்டம் முத்துகாளிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த லோகேந்திரன் பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தார் வணக்கம் என்னுடைய பெயர் ஆர் லோகேந்திரன் தமிழ்நாடு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் முத்துகாளிப்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன் பி எம் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் நான் பதிவு செய்திருந்தேன் கடந்த ஒன்றரை வருடத்திற்கு முன் நான் என்னுடைய சொந்த ஊருக்கு செல்வ பொழுது திடீர் விபத்து ஏற்பட்டு என் இடது கையில் பிராக்சர் ஏற்பட்டது உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக கோயம்புத்தூர் கங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன் சுமார் ஒரு வாரத்திற்கு மேல் சிகிச்சை பெற்று வந்தேன் சிகிச்சையின் மூலம் நிதி உதவி இது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு எப்படி பயன்படுவது ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இருந்த நாள் உடனடியாக அந்த மருத்துவமனையில் இத்திட்டத்தை கொடுத்து முழு செலவுமே அரசாங்கமே மத்திய அரசாங்கமே ஏற்று ஆயுஷ்மான் பாரத் திட்ட திட்டத்தினை பயனடைஞ்சேன் இது போன்று எங்களது கிராமத்திலும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த திட்டத்தில் பதிவு செய்துள்ளார்கள் இது ஆயுஷ்மான் பாரத்ல பயனடைஞ்சேன் அது மாதிரி இனி வருங்காலங்கள இந்த திட்டத்தை பாரத பிரதமர் இந்தியா மக்களுக்கும் இந்த கொடுத்தத நான் மீண்டும் ஒரு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது மிகவும் பயனுள்ளதாக திட்டம் ஆயுஷ்மான் பாரத் நன்றி வணக்கம்